நாங்கள் போகும்போது மூக்க பிடிச்சு நடக்கிறீங்க, அதை தூக்கி சுமக்கும் நாங்களும் சக மனிதர் என்பதை மறக்கிறீங்க. தான் பெற்ற குழந்தை மலத்தை கூட அல்ல முகம் சுளிக்கிறீங்க. ஆனால் ஒட்டுமொத்த ஊரின் டயப்பரையும் நாங்க தொட்டு தானே பிரிக்கிறோங்க. கையை கிழிக்கும் கண்ணாடியெல்லாம் கலந்து தானே கொட்டுறீங்க. அதில் கையை வைக்கும் எங்களுக்கும் ரத்தம் இருக்கும் என்பதை உணர மறுக்கிறீங்க. தூய்மை பணியாளர் என்று பெயரை மாற்றி வைத்து பெருமை சேர்த்ததா சொன்னீங்க. தெருவில் போகும் சிறுவர் கூட குப்பைக்காரர் என்று தானே அழைக்கிறாங்க. நோய் வந்த பிறகு காக்கும் மருத்துவரை கடவுளாக வணங்குறீங்க. அது வரும் முன்னே தடுக்க போராடும் எங்களை தூர நின்று துரத்துறீங்க. வீடு வீடா குப்பை அள்ளி உழைத்து தானே வாழ்கிறோம். ஆனால் வேலை முடிந்து வீடு போனா பெற்ற குழந்தை கூட கட்டி அணைக்க மறுக்கிறாங்க. பெற்ற குழந்தை கூட சொல்ல தயங்கும் வேலை தானுங்க. ஆனால் அதை அவர்கள் செய்யக்கூடாது என்று தானே இங்கு வந்து நிற்கிறோம் நாங்க. ஒரு நாள் கூட உட்காந்து உணவருந்தி ஓட்ட வாங்கி போறீங்க. ஓடி வந்து உதவின்னு கேட்டா ஓங்கி அடிச்சு விரட்டுறீங்க. நாரி போன கழிவை அள்ளி நல்ல சோறதான கேட்கிறோம். பன்றி போல வாழ சொல்லி ஒடுக்குவது எந்த விதத்தில் நியாயம்?